செல்லுல ஃபுல்லா மனப்பாடம் பண்ணி
வளர்த்தி வளர்த்தியா இருக்காங்களே.
அந்த முறுக்கு போங்க. முறுக்கு
பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் எதுல இருந்தாலும் கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆனா ஒருத்தனை லாஸ்ட்ல விட சொல்ல, சைடுல விட சொல்லு தம்பி.
கட்டையா இருக்கானே. ஆ ஆ ஆ. இல்ல இந்த சைடு ஃபுல்லா வளர்த்தியா இருக்கு, இந்த சைடு ஃபுல்லா குட்டையா இருக்கு.
ஒரு தரத்தை மாத்தி விடுதாங்க. அது நடுவுல
அவங்க ஆரியும் லட்டும் பின்னாடி கைய கட்டிட்டே நிக்காங்களே.
நடுவுல நிக்கிறவங்கள கிடைக்காது, சைடு சைடு நிக்கிறவங்கள தான் கொடுங்க.
பாருங்க.
தயவு செய்து எல்லாரும் ஓரம் போய் நின்றுங்க. ஆரம்பிச்ச பிறகு
இவளை பார்க்க சொல்லு.
பாப்பா பொம்பளை பிள்ளைகளுக்கு இவங்க கடிப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் கடிக்கணும்னே. அதுக்கப்புறம் இவங்க கடிச்சு முடிச்சோடனே நீ போ.
விழாக்குழு விழாக்குழு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் இருக்கணும், மத்த பேர் வெளியே.
அவங்க எப்படி
ரெண்டு பேர் முறுக்கு பிடிக்கிறது இந்த பக்கம் ஒரு ஆளு, இந்த பக்கம் ஒரு ஆளு, ரெண்டாவது இருக்கணும். மத்த பேர் வெளியே வந்து உட்காந்துடணும்.
ஒருத்தன் கடிச்சோன்னா நிப்பாட்டிட்டு அந்த ஆளை வெளியே கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஆளுக்கு விடுங்க. ரெண்டு பேரும் உள்ள நில்லுங்க.
ரைட், சரி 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 சரி.
இவங்க கடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ
ஜம்ப் பண்ணணும்.
ரெண்டே பேரு சரியா?
ஆரிய
ஆரி ஆரி ஜம்ப் பண்ணி கடிக்கணும்.
தம்பி தம்பிங்க பாருங்க, தம்பிங்க பாருங்க, ரெண்டு கையை பின்னாடி கட்டிக்கணும். என்ன
ஆரிய பேரு மண்டையாடுறா. கட்டுடா.
இங்க பாரு தம்பி, ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கங்க.
ஒத்த கட்டிட்டு நிக்காம.
கட்டியா? பின்னாடி பின்னாடி பாரு மாப்பிள. ஏ தம்பி பின்னாடி பாரு. அப்படி யாரும் கை கடிக்க மாதிரி கையை கடிக்க பின்னாடி. இல்ல முறுக்க கொண்டாங்க. ஏ தலைவரே, ஏ நிரந்தர தலைவர் வாங்க ஐயா.
ஆரம்பிச்சோம்னா எல்லாரும் வெளியே போயிருங்க.
ஒரே தரமா யாரு?
ஆ நாலுதான் அப்படி இருக்கு. ஆமா,
அவங்க லாஸ்ட் வரைக்கும் முடிச்சுட்டு
பூ வேற போட்டிருக்கானுங்க, கீழே விழுந்துருவானுவோ.
ஐயா முறுக்க பின்னால கையை கட்டி தான் கடிக்கணும்.
ஜம்ப் பண்ணி பாரு.
கயிறோடு சேர்த்து பிடிக்கிறாதீங்க, யாருக்குமே இல்லாம போயிடும் அடுத்து.
இவங்கிட்ட சொல்ல சொல்ல தம்பிங்களுக்கு அது என்ன பார்த்ததே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு எப்படி கடிக்கணும்னு
என்ன சொல்லணும்?
நான்லாம் ஒரு காலத்துல முறுக்கு கடிச்சல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன்.
சொல்லவே.
அது வீட்டுல மாப்பிள பசங்களோட விளையாடுறோம்ல,
என்ன மச்சான்? அது முன்னால மச்சான், இதுல மச்சான் எப்படின்னா கடிச்சு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். ரெக்கார்டு இருக்கும்.
உங்க எல்லாருக்கும் முறுக்கு உண்டு சரியா? அதனால பார்த்து
அவுட் ஆனாலும் முறுக்குண்டு. இந்த ஃபர்ஸ்ட் ஒருத்தன் இருக்காம இருக்கு, அவனை பார்த்தா முறுக்கு பார்த்தா பயமா இருக்கு. ஆமா.
போற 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 போற.
ஏய் தம்பி, யார் யார் முறுக்கு அவன் முறுக்கு.
ஏ நெட்டையும் குட்டையும் நெட்டையும் குட்டையும் வைங்க. ஒரே அடியா வரிசை நெட்டையும் நெட்டையுமா வைக்காதீங்க. நெட்டை குட்டை நெட்டை குட்டை வைங்க. லாஸ்ட் போற குட்டை குட்டையா இருக்கணும். அவங்க எட்டவே எட்டாது.
என் மாதிரி இந்த கடைசியா இருக்கிற ரெண்டு சின்ன பிள்ளை தான் முறுக்க கடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ அவன் கடிக்கவே மாட்டாங்க.
அம்மா கொக்கி அவனுக்கு இங்க பிரைஸ் பெரிய நீங்களும் முறுக்கு கடிக்கிறாங்க, நீ ரிஜெக்ட்.
ஆமா.
ஓ, அதுக்கும் ஆள் விட்டாச்சா? என் அம்மா பிரைஸை பூரா பறிட்டு போய் பார்த்தானே வேண்டாம்.
ஒரு நிமிஷம்.
ஒரு பிரைஸை விடக்கூடாது மாட்டீங்களா? என் மாதிரி கடைசி நிற்கிறவங்க யாரா ஃபர்ஸ்ட் முறுக்க கடிப்பாங்க.
ஏ பார்த்தா வந்து சொல்லலாம்,
ஆரிஃப்
பார்க்கவே மாட்டேங்காங்க.
கடிக்கணும்ல. முறுக்க பார்க்க மாட்டான், கடிக்கணும். என்ன திங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கடிக்கணும். திங்க மாட்டேன்பாங்க முறுக்க.
முறுக்கு கடித்த முதல் பரிசு வழங்குவர் இளைஞர் மன்ற தலைவர். அது என்ன கொடுப்பாரு? ஒரு பவுன் மோதிரம், கழுத்துல இருக்கிற 4 பவுன் செயின், ஒரு புல்லட் பைக்கு,
அப்படின்னு
டோல்கேட் உரிமையாளர் இன்சார்ஜ்.
பின்ன பின்ன
போதும் போதும்.
லட்டு லட்டு. ஆ ஆ ஆ உன் முறுக்கு கடிச்சிருேனே.
கொஞ்சம்
முன்னால தள்ளி வா, முன்னால நவுண்டு வா.
ஓகே ஓகே.
முறுக்க கடிக்கணும்.
ஏ அவனை தள்ளி நிப்பாட்டுங்க. அப்படியா? அப்ப கரெக்ட் தான்.
லட்டுமா முன்னால பக்கத்துல வா. லட்டுமா உன் முறுக்கு பக்கத்துல வா.
அவன் கரெக்டா தான் பண்ணிக்கான்.
யாரும் கையை கயிறை பிடிச்சி இழுத்துக்கிறாங்க.
ஆரிஃபு. ஆ
ஆமா,
லட்டுமா உன் முறுக்க பார்த்து கடிக்கணும், குதிக்கணும்.
கடைசி இருக்கிற ரெண்டு பேரு கடிச்சீங்களா இல்லையா?
அவன் முறுக்கு அவன் முறுக்கு கடைசி பக்கத்துக்காரன் முறுக்கு அடுத்தது கடிச்சு.
ஆமா, சரண கொஞ்சம் கீழே இறக்கி பிடிப்பான்னு நினைக்கிறேன். போதும், அவ்வளவு போதும் சரண், அவ்வளவு போதும். அப்படி பிடிச்சா போதும் சரண்.
அவனுக்கு ரெண்டு முறுக்கு தங்குது.
ஹலோ, ஏன்னா கயிறை பிடிக்க கூடாது. கையை இப்படி கட்டணும்.
ஆரிஃபு
கையை யாரும் பின்னாடி கட்ட கையை எடுக்க கூடாது. சரியா? எடுத்தா அவுட்டு. ரெடியா? அவங்க அவங்க முறுக்கு பாத்துக்கிட்டீங்களா?
முன்னால இருந்துக்கோ, உன் முறுக்க கடிக்கணும்.
ரெடியா?
பாத்துக்கோ, முறுக்க பாத்துக்கோ.
ஆரி உன் முறுக்க பாத்துக்கோ.
அவன் பக்கத்துல வந்தா, பக்கத்துல வந்தா. ரெடியா? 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 ஸ்டார்ட். கடிங்க கடிங்க கடிங்க.
கடி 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 கடி. ஜம்ப் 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 பண்ணு. ஜம்ப் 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 பண்ணு.
சரி.
ரெண்டு ஆள் மட்டும் நில்லு, வெளியே வா.
ஏ அவன் முன்னால வா.
கருணா, ரெண்டு ஆள் மட்டும் நில்லுங்க, மொத்தம் வெளியே வாங்க.
கயிறை பிடிக்க கூடாது. என்னப்பா கயிறு? என்ன தம்பி,
பாப்பாங்க பாரு, அவன் குதிச்சு குதிச்சு கடிக்கணும் சரியா?
ஏ கவனம் மச்சான், அந்த கட்டையா இருக்காம நல்ல மச்சான், அந்த வளர்ச்சியா இருக்காம கடைசியா இருக்காம கட்டையா இருக்காம மாதிரி உள்ள சென்டர்ல விழுங்க. அப்புறம்
இந்த சைடுல வளர்த்தி, இந்த சைடு கிராஸ். அப்படியே ஒன்பது விட்டு அங்க உயர்த்தி இங்க தாத்து.
அப்போ ஒரு ஆள் ஏற்றி ஏற்றி பிடிக்கணும், அவ்வளவுதான்.
நல்லா கேட்டுக்கங்க. கயிறை யாரும் பிடிக்க கூடாது. கையை கட்டின கையை விடக்கூடாது. சரியா?
ஆரிஃப் ஆரிஃப் முன்னால வா.
ரெடி ரெடி. கடிங்க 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 கடிங்க.
கடி லட்டு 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 கடி, உன் முறுக்க கடி.
கடியா.
கடி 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 கடிங்க கடிங்க
கயிறு கட்டி
கடி, முறுக்க கடி,
கடிங்க
கடி
முறுக்க கடி.
கடி கடிங்க கடிங்க.
கடி.
கையில கடிக்காங்க, கையில கடிக்காங்க.
கடி லட்டு கடி.
முறுக்கு கடி, கையில கடிக்க கூடாது, முறுக்கு கடி.
ஏதோ அரிசி போலாம், ஏதோ அரிசி போலாம்.
பாரு
கடிப்பாங்க யாராவது ஒரு ஆளு.
முறுக்க கடிக்கிறதுல கயிறு கடிக்க.
ஆரிஃப் லட்டு
தம்பி இரு, முறுக்கு பார்த்து நில்லுங்க. அவன் முறுக்கு பார்த்து நில்லுங்க. கெட்டின கையை கையை கெட்டின கையை விட்டா அவுட்டு, வெளியே பிடிச்சிக்கிறோம் சரியா?
லட்டு ஆரிஃப் முட்டை கடிக்கணும். சரியா?
இது முறுக்கு கடிக்கிற போட்டி, கயிறு கடிக்கிற போட்டி கிடையாது.
ஜம்ப் பண்ணிரு
ஏய் சரணு, கொஞ்சம் தூக்கி புடி, இவங்க துள்ளி கடிக்குது.
வேண்டாம்.
தூக்கி புடி,
கடி
ஆரிஃப், ஜம்ப் பண்ணு.
கடி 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 கடி, தூக்கி புடி.
லட்டு முறுக்க பார்த்து கடி.
கடிங்க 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 கடிங்க.
கடி கடி
கடிச்சிரு கடிச்சிரு,
கடி.
கடி.
இல்ல கடிச்சிரு
கயிறோடு சேர்த்து கடிச்சிரு.
ஓ முறுக்க கடி, அங்க பாரு கடி.
அவன் தலையில வச்சு மறிக்காங்க.
கடி
ஏடா நிப்பாட்டுங்கள, ஏ நிப்பாட்டு.
கடி.
மேல தூக்கி அப்படி நிப்பாட்டுல, அவன் துள்ளி கடிப்பான்.
நீங்க ஆட்டக்கூடாது.
நீ கீழே வச்சு மேல வந்துட்டே இருப்பான். மேல தூக்கி நிப்பாட்டு. இப்ப துள்ளி கடிக்க சொல்லு.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணி கடிக்கணும். ஜம்ப் பண்ணு.
அப்ப நீ எங்க போ, அப்ப நீ எங்க போ.
பிடிக்கணும்.
அப்பா உள்ள யாரும் செருப்பு போட்டு போவாதீங்க.
ஜம்ப் பண்ணணும்.
அப்பா உள்ள யாரும் செருப்பு போட்டு போவாதீங்க. செருப்பை வெளியே கழட்டி போட்டுருங்க.
குதிக்கணும்.
ஐயா என்ன
சரியா? குதிச்சு கடிக்கணும். ஏ ஆரிஃப், ஆரிஃப், ஆரி எங்க பாத்துட்டு இருக்கு? ஓ முறுக்க கடிடா.
எட்டுனா கடிக்க மாட்டேனாமா அப்படிதான் நினைப்பாங்க.
ஜம்ப் பண்ணணும்.
வாங்க. லைட்டா அப்படி, லைட்டா அப்படி ஆட்டுங்க.
ஆரி கடில. ஆரிஃப் கடி கடி.
இப்படி லேசா ஆட்டி விட்டா போதும் சரியா? அவன் கடிக்கணும். இரு இரு.
முறுக்க கடில.
கடிங்க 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 கடிங்க.
அப்படிதான். ஜம்ப் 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 பண்ணு.
கடி.
ரொம்ப ஆட்டாத, ரொம்ப லேசா ஆட்ட, ரொம்ப ஆட்டாத.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ட்ரை பண்ணு, ட்ரை
மெதுவால லைட்டா ஆட்டுங்க.
ஏ குதி, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் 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 பண்ணு.
கடிச்சு விட்டு
ஏ ஜம்ப் பண்ணு லட்டு, ஜம்ப் லட்டு, ஜம்ப் பண்ணு.
கையை கட்டி, கையை கட்டி, கையை கடிக்காது.
லட்டு ஜம்ப்
கடிங்க.
ஜம்ப் பண்ணு.
எல்லாருக்கும் ஒரு பாக்கெட் தான், எல்லாருக்கும் ஒவ்வொரு கையில முறுக்கு தான் கொடுக்கணும். கடிச்சு
ஜம்ப் பண்ணு லட்டு, ஜம்ப் பண்ணு.
கடிங்க.
லட்டு குதிமா.
கையை பின்னாடி கட்டிக்க, கையை பின்னாடி கட்டிக்க, கையை பின்னாடி.
ஏ முறுக்கு பிடிச்சாளா?
ஃபர்ஸ்ட்
ஆ
ஏ என்னாச்சு? கடிச்சிட்டு பிடிச்சாளா?
ஒரு ஆள் ஒரு ஆள்.
சரி, ரைட் ரைட்.
பேரு பேரு எம்மா எம்மா இந்த பிரைஸ் பேரு
ஏ அந்த அம்மா வெளியே அனுப்புப்பா.
ஏல அதே மாதிரி முறுக்கு கடி.
காவல் என்ன ஃபர்ஸ்ட்
முறுக்கு கடி.
வந்தாச்சு.
அதான் கடி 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 கடி.
அடுத்து ஒரு ஆள். முறுக்கு பத்துங்க, முறுக்கு பத்துங்க, முறுக்கு பத்துங்க.
அவ்வளவு அப்படிதான்.
கடி கடி கடிச்சிரு கடிச்சிரு.
கடி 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 கடி.
கையை
இந்த
எல்லாம் குறுக்க கடிக்கணும், கீழே விழுந்தா கடிக்காது. கடி கடிங்க கடிங்க கடிங்க.
கடி கடி கடி. ஆரிஃபே, ஓ முறுக்க பார்க்கணும் நீ. லட்டு ஜம்ப் குதி குதிக்கணும்.
இந்த மூணு பேரும் லட்டுமா, லட்டுமா, இப்படி ஜம்ப் பண்ணு, இப்படி, சரியா? ஆரிஃபே, குதிமா. ஸ்டார்ட் பண்ணு, கடி. ஜம்ப் பண்ணு, அப்படிதான், அப்படிதான். Try, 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 try. Try, try, try. அந்த பையன் கடிச்சான். அந்த பையன் கடிச்சான். அந்த கருப்பு கலர் டி-ஷர்ட்.
ரெடி பண்ணு, ரெடி பண்ணு, சரியா? ரெடி பண்ணு.
சொல்லுங்க.
1, 2, 3.
ஏ, முறுக்க நவுண்டுட்டு. நவுண்டு போங்கல, முறுக்கு கிட்ட போங்கல.
சென்டர்ல புடிங்க.
இல்ல, உங்க முறுக்கு கிட்ட நின்னுங்க.
எல்லாம் ரெடி, கடிங்க, கடிங்க.
கடி, கடி.
கடிங்க, கடிங்க, கடிங்க.
கடி, கடி.
கடிச்சான். ஏ, கயிறு கடிச்சான்.
குதி, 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 அப்படிதான். ஆ, கடிச்சிட்டான் அந்த பையன்.
இந்த கடிச்சா யாரோ? ஒரு ஆளு. எல்லாருக்கும் முறுக்கு கொடுங்க, எல்லாருக்கும் முறுக்கு கொடுங்க. எல்லாருக்கும் முறுக்கு கொடுங்க.
வா.
எல்லாருக்கும் முறுக்கு கொடுங்க.
லட்டு ஆரிஃப், வா.